Times EduX Awards, Times of India and VIT Chennai சிறந்த ஆசிரியர்களுக்கான விருது மார்ச் 21, 2024 அன்று இவருக்கு வேல்ஸ் பல்கலைக்கழகம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ணசாமி கல்லூரி குழுமம் நடத்திய சிறந்த ஆசிரியருக்கான உவேசா விருது ஏப்ரல் 5, 2025இல் வழங்கப்பட்டது. தற்போது இவர் சின்மயா வித்யாலயா நடுவண் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்துறை தலைவராக உள்ளார். திருமதி சித்ரகலா கலைச்செல்வனை மலேசிய நாட்டில் மலேசிய பண்பாட்டு இயக்கத்தில் அறிமுகம் செய்வதில் மிகவும் பெருமை கொள்கின்றோம். தொடர்ந்து இவரை பேராசிரியர் ஆ.கி. பரந்தாமனார் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படைக்க அன்போடு அழைக்கின்றோம்.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. இந்த பாட்டை நான் முதல்ல பாடினதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மேடை பேச்சுனா எப்படி இருக்கணும், அதாவது ஒரு உரை பொழிவு, அதாவது ஒரு பேச்சாளராக எப்படி இருக்கணும், ஒரு பொது கூட்டத்துல ஒரு தமிழ் கூட்டத்துல எப்படி இருக்கணும், அதுல ஜாதி மதம் இனம் எல்லாத்தையும் கடந்து ஒருமித்த தன்மை இருக்கணும் அப்படின்னு சொன்னவரே நான் இன்னைக்கு எடுத்த ஆசிரியர் ஆக்கி பரந்தாமனார். சோ அவர் சொன்ன விஷயத்த அவருக்கே நான் வந்து அர்ப்பணிப்பா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். என்னை அறிமுகம் செய்த அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. என் தமிழ் அன்னையை வாழ்த்தி நான் உரையை தொடங்குகிறேன். இன்று நான் எடுத்த தலைப்பு ஆக்கி பரந்தாமனார். அவரை ரொம்ப செல்லமா ஆக்கிப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மாணவர்கள் மீது அளவுக்கு அதிகமான பற்று கொண்டவர். இவருடைய ஆர்டிகிளை படிக்கும்போது, இவருடைய ஒவ்வொரு நூல்களை படிக்கும்போது எனக்கு நிறைய இடத்துல நேரு வந்து சென்றார், ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன், இவர்கள் எல்லாம் மாணவர்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு கொண்டுள்ளார்கள் அந்த இது முழுமையாக இவர்கிட்ட பார்க்க முடிஞ்சது. இவருடைய பிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1902ல ஜூலை 15. அந்த ஜூலை 15 நாளே எனக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான நாள். என்னுடைய தலைவன், என்ன ரோல் மாடல்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு காமராஜருடைய பிறந்த தினம். அவருடைய பிறந்த தினம் அதே இருக்கும்போது அந்த கல்விக்கண் கொடுத்த அதே காமராஜர் பிறந்த நாள்ல பிறந்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. இன்னொன்னு, மிக சிறந்த ஆசிரியர், அதாவது பன்முகத்தன்மை கொண்டவர்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு பிள்ளைய பெத்தா எப்படி பெக்கணும் இல்லையா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அந்த அளவுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நான்காவது பிள்ளையா அவரு பிறந்திருக்கிறாரு. சாதாரண வாழ்க்கை வாழல அவரு. அதாவது தமிழுக்கு தொண்டு செய்து பழுத்த பழமா தான் அவரு இருந்திருக்கிறாரு. அதாவது இன்னைக்கு சான்றோர் விழா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சான்றோர்கள் நிறைந்த இந்த அவையில் சான்றோர்கள் பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது இன்னும் பெருமிதத்தோடு தான் நான் இருக்கிறேன். அதுவும் ஆக்கி பரந்தாமனார் பற்றி பேச பேச அவருடைய படிக்க படிக்க நிறைய, அதான் முக்கியமாக நிறைய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் இருக்கிறீங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இவருடைய நூல்களை எடுத்து ஆய்வு பணி மேற்கொள்ளலாம். உண்மையாகவே சொல்கிறேன். நான் இப்பதான் PhDக்கு ஒரு தலைப்பு எடுத்தேன். எனக்கு உண்மையாகவே இவரை பற்றி செய்தி ஒரு வருடத்திற்கு முன் தெரிந்திருந்தால் அது என் மீது வாசித்தல் திறன் எந்த அளவுக்கு இப்போ நம்ம கிட்ட மழுங்கி போயிட்டு இருக்கு, குறைந்து கொண்டிருக்கிறதுன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஆனா அவருடைய நூல்களை படிக்க படிக்க எனக்கு இதுக்கு முன்னோட்டமா கொடுத்தது சண்முகம் ஐயா தான். அந்த நூல்கள் ஒண்ணு ஒண்ணு தேட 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 அவ்வளவு செய்திகள் இருக்கு. ஆசிரியர்களுக்காக இருக்கலாம், ஒரு மேடை பேச்சு பேசுறவங்களுக்கா இருக்கலாம், ஒரு கவிஞர் எப்படி உருவாகணும் அப்படி லைவாவே நம்ம கூட இருந்து, ஏன்னா அவர் ஆசிரியர் இல்லையா, பன்முகத்தன்மை கொண்டவர். அதனால ஒரு ஆசிரியர் ஒரு குழந்தைக்கு எப்படி சொல்லி தரணும் அப்படின்ற ஒரு எளிய நடையில இயல்பா எழுதியிருக்கிறார். இவருடைய எழுத்து நிறைய முக்கியமா பார்த்தோம்னா எனக்கு பாரதிதாசனும் பாரதியாருடைய ஸ்டைல் தான் அதுல தெரியுது. எளிய நடையில் எழுதுதல் வேண்டும் தான் சொல்லுவார் அவர் எப்பவுமே. எல்லா மக்களிடம் சென்றடைய வேண்டும். இப்ப நம்ம அரங்கத்துக்குள்ள அட்லீஸ்ட் இன்னைக்கு இவ்வளவு கூட்டமாவது இருக்கு. ஏன்னா அப்பப்ப மழை பெய்யுது. இயற்கைக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கேன் நானே. பரவாயில்ல, இன்னைக்கு சான்றோர்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். யாருமே இன்னைக்கு கொஞ்சம் நேற்றுலாம் ரொம்பவே கூட்டம் வெளியே வெளியே போய் நின்று பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவ்வளவு கூட்டமாவே இருக்குதே அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான். அப்போ இந்த ஆக்கி பரந்தாமனார் செய்த செயல்கள் என்பது ஒரு கவிஞனாக எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது உள்ளத்தை தொடணும், உள்ளத்தின் உள் உணர்வு தொடணும் அந்த கவிதை அப்படின்றது. இதை சொன்ன உடனே எனக்கு PhD BEd first first நான் ஒரு காலேஜில் சேர்றேன். என்னுடைய காலேஜ் அறிமுகமே அந்த எனக்கு படிக்க வாய்ப்பு இல்லை, கல்லூரிகளுக்கெல்லாம் சென்று படிக்க வாய்ப்பு இல்லாத தருணம். முதல் முதல் PhD பிஎடுக்கு நான் போறேன் கல்லூரிக்கு. ஓ, கல்லூரினா இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு பார்க்கும்போது முதல் நாள் வகுப்புலயே உங்களுக்கு தெரிந்த கவிதையை எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் கவிதை ஒவ்வொன்றா எழுதி எழுதி காமிச்சாங்க. எனக்கு வந்தது இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. தன்னம்பிக்கை என்னும் பூவெடுத்து நாளெல்லாம் சூடிக்கொள், தன்னம்பிக்கை என்னும் பூவெடுத்து நாளெல்லாம் சூடிக்கொள், தன் என்று நம்பி உன் கை மேற்கொண்டு செயல்பட்டால் இமயமும் உன்வசப்படும், இமயமும் உன்வசப்படும். இது நான் எழுதி அங்க நின்று படிச்சது. ஏன் அப்படின்னா, படிப்பு கிடைக்கல அப்படின்னு நம்ம ஒதுங்கி இருக்க வேண்டாம். அந்த வாய்ப்புகள் எப்படி வருகிறது, அந்த வாய்ப்புகளை எப்படி வரப்பிரசாதமாக மாற்ற வேண்டும். நேத்து வாதவூர் அடிகளார் ஒரு வார்த்தை சொன்னார், எப்படி இவ்வளவு தூரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு முருகன் ஐயா கேட்கும்போது, ரசனை அப்படின்ற மூணே எழுத்துதாங்க. அந்த ரசனை நம்மளுடைய கல்வியிலும் இருக்க வேண்டும். கல்வி அப்படின்றது சாதாரணமா போறது கிடையாது. இப்ப எனக்கு கல்வியே கிடைக்கல, அது அம்மா அப்பாவுடைய குடும்ப சூழல், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவளால முடிஞ்சதுதான். அதை தாண்டி நம்ம என்ன இருக்கு, எப்படி அதை ஓவர் கம் பண்ணி வரணும். இப்ப திறந்த வெளி, அதாவது எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குது. இப்ப இந்த வாய்ப்புகள் கூட ஒரு சின்ன வாய்ப்பா இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய புத்திசாலித்தனம் தான் இந்த ஆக்கி பரந்தாமனருக்கும் இருந்தது. அவங்க குடும்ப சூழல் அப்படி ஒன்றும் பெருசா இல்லை. நான் படிச்ச வரைக்கும் அவர் வந்து உயர்நிலை பள்ளி படிக்கிறாரு, அவருக்கு படிக்க முடியல, குடும்ப சூழ்நிலை. கர்நாடிக் பஞ்சாலையில ஒரு வருஷம் வேலை பார்க்கிறாரு. என்ன வயசு இருக்கும் அவருக்கு? அந்த உயர்நிலை பள்ளி படிக்கும்போது அவருக்கு என்ன வயசு இருக்கும்? அந்த ஒரு ஆண்டு காலம் அவர் அந்த இதுல சேகரித்த அந்த பணத்தை வச்சு கல்லூரிக்கு போறார். மதுரை தியாகராஜர். அங்க இளங்கலை முதுகலை எல்லாம் படிச்சு எந்த ஸ்கூல்ல, அதாவது முதல்ல அவர் படிச்சது சென்னை வேப்பேரியில தான், தூய பவுனாலை பவுன் பள்ளி அங்கதான் படிக்கிறாரு. எந்த பள்ளியில் அவர் படித்தாரோ அதே பள்ளியில தமிழாசிரியரா சேர்றாரு. எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம் இல்ல? அவருடைய எண்ணங்கள் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணம் எப்படி இருக்கோ அதேதான். அதே பள்ளியில 24 ஆண்டுகள் வேலை செய்யறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த கல்லூரியில, எந்த கல்லூரியில அவர் படித்தாரோ அதே கல்லூரியில தமிழ் பேராசிரியரா. இதெல்லாம் நினைக்கும் போது ஒரு வாழ்க்கை பாடம் நமக்கு வந்து கல்வி கரையிலன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை பாடத்தை படிக்க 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 அதுதான் சிறந்த கல்வின்னு சொல்றேன். அதுல முக்கியமான ஆசிரியருக்கு ஒரே ஒரு நூலை மட்டும் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, தயவு செய்து எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய மிகச்சிறந்த நூல். அந்த இதுல அதாவது நேற்று முருகனையா பேசும்போது கூட அது என்ன தூய தமிழ், நிறைய பேர் தூய தமிழ் தூய தமிழ்ன்றாங்க, அங்க என்ன தூசு படிஞ்சா இருக்கு. உண்மையிலும் உண்மை, தூய தமிழ்னு சொல்லாதீங்க. அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, யாராக இருந்தாலும் சரி தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழில் எழுத்துப்பிழை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் முழுக்க முழுக்க அர்ப்பணிப்பு, தன்னுடைய அர்ப்பணிப்பு மாணவர்கள் மீது இருந்தால்தான் அந்த அர்ப்பணிப்பு படைப்பு வரும். யாராலையும் எல்லாரும் எழுதுவோம், எல்லாரும் எழுத்தாளரா இருக்கலாம், கவிஞரா இருக்கலாம். ஆனால் எப்பொழுது அந்த ஒரு புத்தகம் வந்து பிறரிடம் சென்று சேரும்? நல்ல தமிழ் யார் வீட்டுல எல்லாம் இருக்கு, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா? இல்லைன்னா இல்லைன்னா தயவு செய்து வாங்குங்க. அவ்வளவு ஒரு அருமையான நூல். அதுல எப்படி எப்படியெல்லாம் நாம் பிழைகள் செய்கிறோம், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். எங்க ஐயா எல்லாருமே ரொம்ப ஆசையா நறுக்குன்னு முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பிவேர் ஆஃப் டாக்ஸ், அதாவது ஆங்கில மொழிக்கும் வடமொழிக்கும் நிறைய எக்ஸாம்பிள் சொல்றாரு. அதாவது நாய் இருக்கு, நீ ரொம்ப கவனமா இரு, அவ்வளவு பெரிய எக்ஸாம்பிளுக்கெல்லாம் போக வேண்டாம். நம்ம தமிழ்ல கடிநாய், வினைத்தொகை, இப்ப நிறைய இலக்கணங்கள்லாம் சொல்லலாம். எனக்கு அப்படி இலக்கணம்னா எனக்கு அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல வரும். ஆனா நேரம் கருதி முடிக்கிறேன். அப்ப கடிநாய், கடிநாய்னா அங்க கடிக்கின்ற நாய், கடிக்கும் நாய், இன்னொன்னு என்னது கடித்த நாய், அங்கே நமக்கு முடிஞ்சிருது. அப்புறம் எதுக்கு பிவேர் ஆஃப் டாக்ஸ் எழுதணும் அப்படின்னு ரொம்ப அழகா அதுல என்ன பண்ணிருக்கிறாரு, விளக்கம் கொடுத்திருக்காரு. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு இது, அலைக்கடலுக்கும் அலைக்கடலுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அலைக்கடலுக்கும் அலைக்கடலுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? நான் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது அலைக்கடல், ரெண்டாவது அலைக்கடல், இக்கு ஆட் பண்ணிட்டேன். சாதாரண இக்கு போட்டுறோம். அதாவது ஒற்றுப்பிழை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் முகம் சுளிக்கிறோம். அதாவது நிறைய பேர் நானும் தமிழ் எழுதுறேன், நானும் தமிழ் எழுதுறேன்னு சொல்லிட்டு பிழைகள் கொட்டி எழுதுறோம். இந்த சான்றோர் விழாவில நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழியே பிழையின்றி தமிழ் எழுதுவோம். உண்மைதான், பிழையின்றி எழுதுவோம். அந்த இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். யாருமே வந்து இது ஒற்றுப்பிழை, இந்த இடத்துல இக்கு போடலன்னா பெரிய பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. குழந்தைகளிடம், மாணவர்களிடம் இந்த ஒற்றுப்பிழை, சந்திப்பிழைக்கு வேண்டிய முக்கியத்துவத்தை எந்த ஆசிரியர் எடுத்து கூறுகிறாரோ அந்த ஆசிரியர் சிறந்த ஆசிரியர். நான் அடிச்சு சொல்றேன், மயங்கொழிகளையும் ஒற்றுப்பிழைகளையும் சொல்லித்தராத ஆசிரியர் நீ போதனைகள் எவ்வளவு சொன்னாலும் அங்க வேஸ்ட். மொழிக்கு அழகே அங்கதான் இருக்கு, மயங்கொழியும் சந்திப்பிழையும். அலைகடலுக்கும் அலைக்கடலுக்கும், அலைகின்ற கடல், அதாவது அலையை உடைய கடல் ஆயிடும் இக்கு போட்டா. சோ இது அலையை உடை, அதாவது அலைகின்ற கடலுக்கும் அலைகின்ற கடல், அலையை உடைய கடல். அப்ப எவ்வளவு வேறுபாடு இருக்கு பாருங்களேன். இன்னொரு எக்ஸாம்பிள், பெரியார் கண்டாருக்கும் பெரியார் கண்டார், பெரியார் மற்றவர்களை கண்டார். இப்போ யாரு, நம்ம சண்முக ஐயா இன்னொருத்தரை பார்த்தார் என்பது அர்த்தம். பெரியார் கண்டார், அங்க ஒரு எக்கு போட்டோம்னா மற்றொருவர் யாரை கண்டார். அப்ப எவ்வளவு பிழைகள் நம்ம பண்றோம். ஆனா அசால்ட்டா நம்ம என்ன பண்றோம், இது ஒற்றுப்பிழைய ஆசிரியர் பெருமக்களும் நம்ம தவறுகள் செய்கிறோம். இதெல்லாம் மாணவரிடம் நல்ல சென்று சேர வேண்டும் அப்படின்னு நான் நிறைய சொல்றேன். ஈ தா கொடு, எனக்கு வாதவூர் அடிகளாரை பார்த்தோன்னே இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஈ அதே மாதிரி ஓம்ஸ் ஐயாவையும் பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு. நேற்று உண்மையாவே சொல்றேன் ஐயா, ஒரு நிகழ்வு, ஹோட்டல்ல எல்லாரும் சாப்பிட போயிருக்கோம். அறிமுகம் இல்லாத ஒரு 3 பேர் உங்களை பத்தி பேசுறாங்க. அதுவும் பூர்வீகமா இங்கேயே தமிழர்களா இருக்கிறாங்களாம். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியே வந்து உட்காரலாங்கும் போது ஓம்ஸ் ஓம்ஸ் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அவர் இவ்வளவு செய்யறாரு, ஒரு பள்ளிக்கூடத்துக்கே இவ்வளவு பணிகள் செஞ்சிட்டு இருக்கிறாரு, நிறைய தமிழுக்கு சேவை செய்யறாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உண்மையாகவே சொல்றேன், இதுதான் ஞாபகம் வந்தது. உடனே அதை குறிப்பெடுத்தேன். அந்த இடம் நடுமை. ஈ என்றால் ஈ தா கொடு. ஈ என்றால் யாசிப்பவன் எவன் இருக்கிறானோ, யாசிப்பவனுக்கு யாசிப்பவன். இப்ப நான் யா எனக்கு பிச்சை போடையா, அதுதான் ஈ. தா என்றால் சமநிலையில் இருப்பவன் கொடுப்பது, சமநிலை நம்மளால முடிஞ்சதை செய்யறது. கொடு என்றால் ஐயா மாதிரி, பிளீஸ் அவருக்கு நல்லாவே கிளாப் பண்ணலாம். அவர் கொடு என்ற இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழுக்கு இவ்வளவு தூரம் காலையிலிருந்து உட்கார்ந்து இந்த தமிழ் சான்றோர்களை போற்ற வேண்டும் அப்படின்றது. சோ இந்த பணி தொடர்ந்து நடக்கட்டும். ஆக்கி பரந்தாமனாருடைய வாழ்க்கை வரலாறு நிர்மலா மேம் சொன்ன மாதிரி நூல்கள்ல தெளிவா கொடுத்திருக்கிறோம். நிறைய நூல்கள் அதுல பட்டியலிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு நூல்கள் வாங்கி படிக்க முடியுமோ படிங்க. வாய்ப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.